Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட், அதாவது பாக்ஸ் கண்டென்ட் தான் நம்ம தனியாக வீடியோஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது 6th first டேர்மில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் 4வது லெசன். ஆல்ரெடி 3 லெசன் வந்து பார்த்துட்டோம். ஸோ அது வந்து இதோட பிளேலிஸ்ட்லேயே வந்து பிஃபோராக 3 வீடியோஸ் வந்து இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெளிவாக நீங்கள் பாக்ஸ் கண்டென்ட் படிச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் இது 4வது லெசன். எங்கள் பாக்ஸ் கண்டென்ட்டுக்குன்னெலாம் தனியாக வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறீங்களே, பாக்ஸ் கண்டென்ட் என்ன அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் பிகினராக இருக்கீங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கேள்வி நீங்கள் கேட்க தான் செய்வீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து படிச்சிட்ருக்கவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து இவ்வளோ யூனிட் வந்து கவர் பண்ணியிருக்கேன், இந்த யூனிட்லாம் என்னால் கவர் பண்ண முடியல, எனக்கு ஏதாவது ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு பிளான் சொல்லேன் அப்படின்னு கேட்டால் படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, at least box content book back இதையாவது கவர் பண்ணிட்டு வா, இதை கவர் பண்ணாமல் வந்துடாத அப்படின்வாங்க. அப்போ அது எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறத நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை மட்டும் படித்தா போதுங்கிறத நான் சொல்லலைங்க. நீங்கள் எதை படிக்கிறீங்களோ படிக்கல, இதை விட்டுறாதீங்க. ஒரு யூனிட்டை உங்களால் கவர் பண்ண முடியலையா, அட்லீஸ்ட் அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட்டு இந்த கலரில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா வார்த்தைகள், அதுக்கப்புறம் புக் பேக்கு, இதை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நீங்கள் ஃப்ரீ டைம் ஏதோ ட்ராவலில் இருக்கீங்க, இல்லைன்னா சும்மா சரி ஓகே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இல்லை லைட்டாக வந்து கண்ணை மூடி படுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு நினைக்கிற டைம், இல்லைன்னா வேலை பார்த்துக்கிட்டு ஏதாவது கேட்கலாமே அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பாக்ஸ் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து அப்படியே சும்மா ப்ளே பண்ணி விட்டு கேட்டிங்கன்னா காதால் கேட்டுட்டு அடுத்து படிக்கும்போது இது நான் ஏற்கனவே எங்கேயோ கேட்டிருக்கேனே, இல்லை அதை படிக்காமலே விட்டாலும் இதை நான் ஏற்கனவே எங்கேயோ வாசிச்சிருக்கேன், எனக்கு இதுக்கு ஆன்சர் தெரியும், ஸோ அந்த மாதிரி வந்து தோண ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம மேக் பண்ணுறது. ஸோ ஃப்ரீ டைம்ஸில் ஒரு ஒரு லெசனுக்கான பாக்ஸ் கண்டென்ட் கேட்டிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு முடிஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கும். சரி, அந்த வகையில் இன்றைக்கான லெசன் பார்த்திங்கன்னா 6th first term ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய 4வது லெசன். இதுதான் ஹிஸ்ட்ரிக்கான கடைசி லெசன் 6th first டேர்மில். ஸோ தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இது டேரெக்டாக உங்களுக்கு எங்கே கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் வந்து கவர் ஆகும். ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் நீங்கள் படித்தது எல்லாமே தான் இந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதாவது புது தமிழ் படிச்சுட்ருப்பீங்க இல்லைங்களா, அந்த லெசன்ஸ். ஸோ மொத்தம் பாக்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேஜில் வந்து 3, அடுத்த பேஜில் வந்து 2, அவ்வளோதாங்க. மொத்தமே 5 பாக்ஸ் தான் இந்த லெசனுக்கு, டக்குன்னு முடிச்சாலாம். ஸோ ஃபஸ்ட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபட்டோமியா நாகரிகம். இதை வந்து ப்ரீவியஸான லெசன்லேயே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. சிந்துவெளி நாகரிகத்திலே படிச்சிருப்பீங்க இல்லைங்களா மெசபட்டோமியாங்கிறத பற்றி. ஓகே, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் என்னது? மெசபட்டோமியா நாகரிகம். இது எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 6500 வருஷத்துக்கு முற்பட்டது. சரி, இதுலேருந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். போன லெசன் சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த நாகரிகம் வந்து எத்தனை வருடங்களுக்கு முற்பட்டது? ஸோ அந்த விஷயம் வந்து யாருக்காவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் பாக்ஸில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முக்கியமான 2 பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். உலகத்தில் தொன்மையான நாகரிகத்தில் ஒன்று வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், மெசபட்டோமியான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். 6500 வருடங்களுக்கு முற்பட்டது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்து இந்த சின்ன பாக்ஸை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பெரிய பாக்ஸுக்கு போயிடலாம். ஸோ புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். புகார் அப்படிங்கிறது என்ன நகரமா? துறைமுக நகரம். மதுரை அப்படிங்கிறது வணிக நகரம், காஞ்சிங்கிறது கல்வி நகரம். ஸோ இதுலேருந்து உங்கள்கிட்ட என்ன கொஷின் கேட்க போகிறேன்னா, நம்ம ஆல்ரெடி 9th தமிழுக்கு வந்து ஷார்ட்கட்ஸ் நிறையா போட்டுட்ருந்தோம் இல்லைங்களா? ஸோ மணிமேகலையில் வந்து இந்திர விழா வந்து நடக்கும். அந்த இந்திர விழா வந்து புகார் நகருக்கு தொடர்புடையது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி படிக்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரிலேட் பண்ணி ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி படிச்சிங்கன்னா எப்போவுமே மறக்காமல் இருக்கும். ஸோ நான் கொஷின் கேட்குறேன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கீ பாயிண்ட்டாக சொல்லிட்டேன். ஸோ நான் இதை தான் கேட்க வந்தேன், புகார் நகர் எந்த விழாவுக்கு தொடர்புடையதுன்னு கேட்க வந்தேன். அதை நானே உங்களுக்கு கீ பாயிண்ட் மாதிரி ஆன்சரே சொல்லிட்டேன். சரி, இப்போ புகார் நகருங்கிறது என்னதுங்க? துறைமுக நகரம். மதுரை அப்படிங்கிறது வணிக நகரம். சரி, ஓகே. அந்த மணிமேகலைக்கும் இந்த மதுரையிலேருந்தும் நான் ஒரு கேள்வி வந்து கேட்குறேன். அதில் ஒருத்தவர் இருப்பார் இல்லைங்களா, மணிமேகலை எழுதிய சீத்தலை சாத்தனான்னு சொல்லிட்டு அவரோட ஃபுல் பேர் வந்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்தது காஞ்சி. அந்த காஞ்சிபுரம்ங்கிறது என்னது? கல்வி நகரமாக திகழ்ந்த ஒரு நகரம். ஓகேங்களா? இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது நாளங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் மதுரையில் இருந்தன. அங்காடினா ஒன்றும் இல்லைங்க, கடை. இப்போ கடைக்கு போகிறேன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அங்காடி. அடுத்தது நாளங்காடி அப்படின்னா பகல் பொழுதிலான அங்காடி, அல்லங்காடிங்கிறது இரவு நேரத்தை அங்காடி. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து வாங்க போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைக்கு போவீங்க. அதெல்லாம் நைட்டு என்னங்க, நைட்டு 4, 5, 12 மணிலேருந்து என்ன ஓப்பனாக இருக்கும்? கிடையாது. டே டைமில் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். அதுக்கு பேர் நாலங்காடி. இப்போ ஹைவேல வந்து ஏதோ ஒரு ஊருக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்கன்னா சில பேக்கரிஸ் வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லாக 24 ஹவர்ஸும் வந்து ரன்னிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் என்னதுங்க, அல்லங்காடி. 24 ஹவர்ஸ்னு சொல்ல கிடையாது. நைட்டில் வந்து எந்த கடை ஓப்பனாக இருக்கோ அதை வந்து அல்லங்காடின்னு சொல்லுவாங்க. பகலில் ஓப்பனாக இருக்கிறத நாலங்காடி, நைட்டில் ஓப்பனாக இருக்கிறத அல்லங்காடின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாலங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடி ஆகும். இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை விளங்கியதால் தூங்கா நகரம் என்று அழைக்கப்பட்டது. ராத்திரி பகல் எதுவுமே பார்க்காம எப்போவுமே அந்த நகரம் எப்படி தான் இருக்குமா, முழிச்சுக்கிட்டே தான் இருக்குமா. சரிங்களா? அதாவது அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடைகள் வந்து எந்நேரமும் வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து மதுரைக்கு என்னென்ன பேர் வந்து அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னா தூங்கா நகரம் அப்படிங்கிற பேர்னாலே அழைக்கப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. பெண்கள் எந்தவித பயமும் இன்றி இரவு நேரத்தில் அல்லங்காடியில் பொருள்களை வாங்கி சென்றனர். அந்த அளவிற்கு பாதுகாப்பானதாக மதுரை நகர் விளங்கியது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நைட் நேர கடைகளில் கூட எந்தவித தயக்கமும் இல்லாமல் எந்தவித பயமும் இல்லாமல் வந்து பொருட்கள்லாம் வாங்கிட்டு போனாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே பாதுகாப்பான நகராக வந்து இருந்திருக்கு.
ஸோ அவ்வளோதான், 3 பாக்ஸ் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா 6500 வருஷத்துக்கு முற்பட்டதுன்னு பார்த்தோம். புகாருங்கிறது துறைமுக நகரம், மதுரை வந்து வணிக நகரம், காஞ்சி வந்து கல்வி நகரம் பார்த்தோம். மதுரை வந்து தூங்கா நகரம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதில் அல்லங்காடி நாலங்காடின்னு 2 இருந்துச்சு. அல்லங்காடியில் வந்து அதாவது நைட்டில் வந்து பெண்கள் வந்து பயமே இல்லாமல் வந்து பொருட்கள்லாம் வாங்கிட்டு போன காலமாக தான் அது இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து இன்னும் 2 பாக்ஸ் பார்த்துட்டோம்னா அந்த லெசன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். சரி, இப்போ என்னங்க கொடுத்துருக்காங்க? சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. இப்போ PS அதாவது பொன்னியின் செல்வன் வந்ததுக்கப்புறம் எல்லாம் இன்ஸ்டாவோட பயோலெல்லாம் பார்க்கணும். நான் சோழ நாடு, சேரநாடு, பாண்டிய நாடு அப்படின்லாம் எல்லாம் வந்து பயோலாம் வச்சிட்ருக்காங்க இல்லைங்களா? ஸோ எந்தெந்த பகுதிகள் வந்து அப்போ சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்னதுங்க? சேரநாடு. சேரநாடு வந்து எந்தெந்த ஊர்கள் அப்படின்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். இதை பற்றி இன்னும் ப்ரீஃபாக சேர நாடுகள் பற்றி இன்னும் ப்ரீஃபாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன ஊர்கள்லாம் இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா 8th new Tamil புக்கில் ஒரு லெசனே இருக்குங்க. சேர நாடுக்காகவே ஒரு லெசனே இருக்கும். ப்ளஸ் செய்யுள் எல்லாமே அதை பேஸ் பண்ணதாகவே தான் இருக்கும். ஸோ அதை படிச்சிங்கன்னா இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் அதை பற்றி புரிஞ்சுக்கலாம். அடுத்தது சோழநாடு. சோழநாடுங்கிறது எந்தெந்த ஊர் வந்து கவர் ஆயிருக்குன்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். இது மட்டும் தானே அப்படின்னா இதை சுற்றி உள்ள பகுதிகள்ங்கிறது வந்து வரும். இவங்க எல்லாமே கொடுக்கக்கூடாது, இதை சுற்றி உள்ள பகுதிகள். ஓகேங்களா? அடுத்து பாண்டிய நாடு, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். ஸோ 7th new Tamil புக்கில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு லெசன், அந்த ஒரு யூனிட்டே வந்து திருநெல்வேலி சம்மந்தமாகவே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாடங்களை நீங்கள் படித்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து தொண்டை நாடு அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. அந்த குறிப்பிட்ட வார்த்தைகள்ங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. தென் மாவட்டங்கள், வடக்கு பகுதி, இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ கூற்று கேள்விகளில் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளை ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்து இந்த லெசனுக்கான லாஸ்ட் ஒன். இது பார்த்திங்கன்னா தமிழ் புக்ஸ்லேயே நிறைய இடங்களில் நம்ம வந்து படிச்சுட்ருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நியூ புக்கில் சொல்லணும்னா 9th பெரிய புராணத்துலேயே நம்ம படிச்சுட்டு வந்திருப்போம். சின்ன கிளாஸஸ்லுமே நமக்கு இருக்குது. நிறைய இடங்களில் இது நம்ம வந்து படிச்சிருப்போங்க. சோழ நாடு அப்படிங்கிறது சோறுடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது, சேர நாடு வேலமுடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு ப்ரீவியஸாக கொஷினும் நமக்கு கேட்கப்பட்டிருக்கு. சரி, சோழ நாடுனா சோறுடைத்தது, பாண்டிய நாடுனா முத்துடைத்தது, சேர நாடுங்கிறது வேலமுடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. ஓகே, 5 பாக்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஒரே ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு கிளாஸை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம்ங்கிறது மெசபடோமியா, 6500 வருஷத்துக்கு முற்பட்டது. புகார்னா துறைமுகம், மதுரைனா வணிக நகரம், காஞ்சினா கல்வி நகரம். ஸோ நாலங்காடி அல்லங்காடி பற்றி மதுரையை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதை வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க, தூங்கா நகரம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடுங்கிறது எந்தெந்த ரீஜன் வந்து உள்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து சோழ நாடுனா சோறுடைத்த நாடு, பாண்டிய நாடுனா முத்துடைத்த நாடு, சேர நாடுனா வேலமுடைத்தது, தொண்டை நாடுங்கிறது சான்றோடுடைத்தது.
ஸோ அடுத்த லெசனுக்கான பாக்ஸ் கண்டென்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 125 நாளுக்குள்ளே எப்படி மல்டிபிள் ரிவிஷன்ஸோட தமிழை வந்து ஃப்ளெக்சிபிளாக இன்றைக்கி இது போதுங்க, இது படித்தாலே ஓகேவானது, அந்த மாதிரி வந்து 125 டேஸ்க்குள்ளே எப்படி நம்ம மல்டிபிள் ரிவிஷன் படிக்க படிக்க ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே எப்படி நம்ம தமிழை ஈஸியாக வந்து முடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ 125 டேஸ்னால் அதுக்குள்ளே எக்ஸாமே வந்துருமோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜான் 1ல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஜான் 1லேருந்து மே 5க்குள்ளே முடிக்கிறோங்க. அது சரி ஓகே, ஏப்ரல் அப்படிங்கிறத கூட வச்சுக்கோங்க. ஸோ 4 months புது புக்கு 6th 12th, பழைய புக்கு 6th 10th. So ஓவராலாக கம்ப்ளீட்டாக வித் மல்டிபிள் ரிவிஷன்ஸோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸை ஸ்மார்ட்டாக எப்படி நம்ம கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை வந்து என்ன ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கான டெஸ்ட் சீரீஸ் மாதிரி, அதாவது அமௌண்ட் வாங்கிட்டு அப்படி கிடையாதுங்க, வீடியோஸாகவே தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 6th ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த ஒரு டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து நம்மளால் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வேணுங்கிறவங்க படிச்சுட்டு இப்போ ஒரு டாபிக் படிக்கிறீங்களா வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, அடுத்த டாபிக் படிக்கிறீங்களா அடுத்த டாபிக் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு, வேணுங்கிறவங்க அதையும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான டிஸ்கவுண்ட் பார்த்திங்கன்னா December 31 night வரைக்கும் நம்ம போட்டுட்ருக்கோம். ரொம்பவே கம்மியாக தான் வந்து போயிட்டுருக்குதுங்க ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க telegram channel link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே telegram சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுட்டு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா December 31க்குள்ளே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.